Tiruchendurin kadalorathil Senthil நாதன் அரசாங்கம்.
கடலோடு போட்டி போடும் பக்தர்கள்.
எல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
திருச்செந்தூர் கடற்கரையில் சூரவதம்.
தண்டாயுதபாணிக்கு, திருச்செந்தில் ஆண்டவருக்கு வெற்றிவேல்.
வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல்.
கருணைக் கடலே என கந்தனை நாடும் பக்தி உள்ளங்கள்.
வீரவேல்.
சூரசம்ஹாரம்.
பால் காவடியாடி வரும் பழனி மலையிலே, பழனி மலையிலே. ஆடும் மயில் காவடிகள் அழகர் மலையிலே, சேர்ந்தாடும் சர்ப்ப காவடிகள் தெய்வ மலையிலே. ஆடும் மயிர் காவடிகள் அழகர் மலையிலே, சேர்ந்தாடும் சர்ப்ப
Tiruchendur Murugan கோவிலில் கந்த சஷ்டி விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கியது. விழாவின் முக்கிய விழாவான சூரசம்ஹாரம் இன்று மாலை கோவில் முன்புள்ள கடற்கரையில் நடைபெறவிருக்கிறது. நாளை நடைபெறவுள்ள இன்று நடைபெறவுள்ள விழாவிற்காக இன்றைய தினம் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இதற்காக கோவில் நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட காவல்துறை சார்பில் பல்வேறு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களின் பாதுகாப்பு வசதிக்காக நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கோவிலின் முன்பக்க வாயிலில் சிறப்பு தோரணம் கட்டுவதற்காக மலர்கள் கொண்டு தோரணங்கள் கட்டும் பணிகள் கோவில் சண்முக விலாச மண்டபத்திற்குள் நேற்றே தொடங்கியது. செவ்வந்தி, சம்மங்கி உள்ளிட்ட பல்வேறு வண்ண மலர்களால் இரண்டு டன் எடை கொண்ட மலர்கள் கொண்டு தோரணம் கட்டினர். அது மட்டுமல்லாமல் அன்னாசி பழம், ஆரஞ்சு பழம், கரும்பு மற்றும் சோளக்கதிர்கள் கொண்டு சிறப்பு தோரண அலங்காரம் செய்வதற்கான பணிகளும் நடந்து வருகிறது.
பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த பக்தர்கள் முருகனுக்காகவும் வேண்டுதலுக்காகவும் முருகன், வள்ளி, தெய்வானை, நாரதர், அசுரன், பெருமாள், சிவபெருமாள், பார்வதி என முருகன் குடும்பத்தினரை பக்தர்கள் பார்க்கும் வண்ணம் மிகவும் தத்ரூபமாக வேடங்கள் அணிந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். அவர்களை பார்த்தவர்கள் பக்தர்கள் மட்டுமல்லாது அங்கிருந்தவர்களும் அவர்களுடன் புகைப்படங்கள் எடுத்து மகிழ்ந்தனர். தொடர்ந்து பல்வேறு விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு திருச்செந்தூர் கோவிலில் பக்தர்களினுடைய வருகை அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. பல்வேறு பல்வேறு மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர். மாலை நான்கு முப்பது மணிக்கு நடைபெறவுள்ள சூரசம்ஹாரத்தை காண்பதற்காக பக்தர்கள் குவிந்துள்ளனர். ஆறு நாட்கள் கடும் விரதம் இருந்து முருகனை தரிசிக்க இன்று திருச்செந்தூர் கடலில் மக்கள் கூடியிருக்கக்கூடிய காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். லட்சக்கணக்கில் பக்தர்கள் திரண்டுள்ளதால் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். திருச்செந்தூர் கடற்கரையில் பக்தர்கள் நீராடும் காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இன்று மாலை சூரசம்ஹாரம் நடைபெறவிருக்கும் நிலையில் பக்தர்கள் பெருமளவில் திரண்டுள்ளனர். திருச்செந்தூர் கடற்கரையில் இன்று மாலை சூரசம்ஹார நிகழ்வு நடக்கவிருக்கிறது. வேண்டுதல் நேர்த்தி கடன்களை நிறைவேற்ற பல்வேறு மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர். ஆறு நாட்கள் கடும் விரதம் இருந்து முருகனை தரிசிக்க பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வந்த வண்ணம் இருக்கின்றனர். மாவட்ட நிர்வாகம் சார்பில் குடிநீர் வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. ஆறு நாட்கள் கடும் விரதம் இருந்து இன்று திருச்செந்தூர் முருகனை தரிசிப்பதற்காக பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மக்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். மருத்துவ உதவி, ஆம்புலன்ஸ் வசதி என பல்வேறு ஏற்பாடுகளும் தயார் செய்யப்பட்டு இருக்கிறது. இன்று மாலை நடக்கவிருக்கும் சூரசம்ஹார நிகழ்விற்கு மக்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். முன்னதாக கோவில் நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட காவல்துறை சார்பில் பல்வேறு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டு வந்தது. கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களின் பாதுகாப்பு வசதிக்காக நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். கோவிலின் முன்பக்க வாயிலில் சிறப்பு தோரணம் கட்டுவதற்காக மலர்கள் கொண்டு தோரணங்கள் கட்டும் பணி நேற்றைய தினமே கோவில் சண்முக விலாச மண்டபத்திற்குள் தொடங்கியது.
இந்நிலையில் திருச்செந்தூரில் முருகனை தரிசிப்பதற்காக அங்கு குவிந்த பக்தர்களினுடைய பேட்டிகளை தற்போது காணலாம்.
உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் இந்த மூணு வருஷமாக கந்தசஷ்டி விரதம் இருந்துட்டு வர்றோம். கந்த கந்தசஷ்டி விரதம் முதல் நாள்லேருந்து நாங்கள் விரதம் இருந்துட்டு வர்றோம். ஆறு நாட்கள் வரை விரதம் இதாக இருந்துட்டு வர்றோம். கடைசி ஆறாவது நாள் சூரசம்சாரம் முடிஞ்சு தான் அந்த விரதத்தை நிறைவு நிறைவு பண்ணி நாங்கள் அடுத்த இது இது பண்ணுவோம். கந்தசஷ்டி விரதத்தை நல்ல பலன்கள் இதாக இருக்குது. முக்கியமாக அந்த குழந்தை வரம் இது பண்ணுறவங்க, வேறு கடன் தொல்லை இதாக இருக்கிறவங்க, திருமண தடை இது மற்ற எல்லா இதாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கந்தசஷ்டி கவசத்துக்கு வந்து வந்து நல்ல இது. நாங்கள் குழந்தை பாக்கியம் இதுக்காக இது பண்ணி வந்திருக்கோம். நாங்கள் இப்போ ஒரு மூணு நாலு வருஷம் வந்துட்டு இருக்கோம். விக்னேஷ்.
நாங்க மூன்று வருஷமாவே கந்த சஷ்டிக்கு விரதம் இருந்துட்டு இருக்கிறோம். போன வருஷத்தை விட இந்த வருஷம் பாத்தீங்கன்னா கூட்டம் அதிகமா தான் இருக்குது. முருகனோட அருள் எல்லாருக்குமே கண்டிப்பா கிடைச்சிட்டு தான் இருக்குது. அதனாலதான் கந்த சஷ்டிக்கு வந்து இவ்வளவு கூட்டம் வந்து ஏறிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த வேண்டுதல் பலிக்க போகத்தான் இவ்வளவு கூட்டங்கள் நாலு நாள் பெருக பெருக கூட்டம் அதிகரிச்சிட்டு இருக்குது. கந்த சஷ்டியோட விரதத்துடைய பலன் கண்டிப்பா முருகனோட அருளால எல்லாருக்குமே நல்லபடியா கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி வந்த அத்தனை பேருக்குமே முருகனோட அருளால குழந்தை கிடைக்குங்கிற நம்பிக்கையில தான் வருஷ வருஷம் கந்த சஷ்டி விரதம் இருந்துட்டு இருக்கிறோம். வேண்டுதல்கள் நிறைய பேர் வந்து அவங்களோட வறுமை நீக்கிறதுக்காக, அப்புறம் மன கஷ்டங்கள், மன நிம்மதி இல்லாம அப்படி இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்காக, திருமணம் தடை நீங்கிறதுக்காக அப்படின்னு நிறைய விஷயத்துக்காக வேண்டி வந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய வேண்டுதல்களும் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அங்க பிரதேசனம் பண்றாங்க, அப்புறம் வந்து மடிப்பிச்சை ஏந்திட்டு இருக்கிறாங்க. முருகனோட அருளால எல்லாமே நல்லதாவே நடக்கும் அப்படிங்கறதுக்காக வந்துட்டு இருக்கிறாங்க. ஏற்பாடுகள்லாம் போன வருஷம் நாழிக்கிணறுல வந்து இவ்வளவுக்குள்ள கூட்டம்லாம் இல்ல. இந்த வருஷம் நாழிக்கிணறுல எல்லாருமே குளிக்கணுங்கிறதுக்காக நிறைய பக்தர்கள் வெயிட் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. சரண்யா.
என்னோட பேர் காயத்ரி. நான் மானாமதுரையிலேருந்து வந்திருக்கேன். குழந்தைக்காக தான் வந்திருக்கேன். இப்போ நாங்கள் இது ஆறாவது நாள் விரதம். பாலும் பழமும் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு விரதத்துக்கு எதுவும் சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு எதுவும் சாப்பிடாம தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இருக்கோம். குழந்தை குழந்தை வரதுக்காக தான் வந்திருக்கேன். இங்கே இன்னைக்கு ஆறாவது நாள், ஆறு நாள் இங்கே இருக்கோம். இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் வருஷம். ஆ ஆ எல்லாமே நல்லா இருக்கு. நாங்கள் தங்கறதுக்கு எல்லாம் வசதி இருக்கு, பாத்ரூம் வசதி எல்லாமே நல்லா இருக்கு. ஆ என் பேர் காயத்ரி.
என் பேர் ரூபா ரவி. நான் ராம்னா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர்றேன். நாங்கள் முருகனுக்கு எப்போதுமே சஷ்டிக்கு வருவோம். ஆனால் இந்த வாட்டி மிளகு விரதம் இருந்து காலையில் ஒரு டம்ளர் தண்ணி, சாயங்காலம் ஒரு டம்ளர் தண்ணியோட இருக்கோம். நல்லா நிறைவேறணும். என் குடும்பத்துக்காகவும் என் பையனுக்காகவும் இந்த நேர்த்திக்கடன். நன்றி முருகா. அரோகரா அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோ.
ம் நாங்கள் திருவள்ளூர்லேருந்து வரோம். சஷ்டி இப்போ தான் புதுசாக வரோம். முருகர் நினச்சாவே நமக்கு அருள் கிடைக்கும். இங்கே வந்து பார்த்தா இன்னும் கொஞ்சம் நமக்கு அருள் கிடைக்கும். ஆண்டவனோட அருள் என்றைக்கும் எல்லாரும் இருக்கணும். நான் வெள்ளியை மறந்தோம், மூணு நாளாக இருக்கிறோம். என்ன வேண்டுதல் வச்சாலும் அவர்கிட்ட நான் உண்மையாக நடக்கும். ஆனால் உண்மையாக இருக்கணும். சுயநலம் போறாம சூழ்ச்சி வரக்கூடாது. உண்மையாக அவர்கிட்ட இருந்து நல்லவனாக இருந்தால் எல்லாமே நடக்கும். எல்லாம் தமிழ் கடவுள் அவர், நமக்குன்னு பிறந்தவர். நம்ம குலதெய்வம் எல்லாமே இருந்தா கூட நமக்கு எல்லாருக்கும் குலதெய்வம் அவர் முருக பெருமான் தான். நமக்குன்னு இருக்கிறவர் அவர். அவர் அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். நம்ம அவர் வணங்கணும், நல்லா வணங்கினா போதும். முழுசா வணங்கணும். முழு நம்பிக்கை இருந்தா கண்டிப்பா எல்லாருக்கும் அவர் அருள் தருவார். அரைகுறை நம்பக்கூடாது அவரை. அவர் தான் சரணடைஞ்சா எல்லாமே கண்டிப்பா கிடைக்கும். என் பேர் ராமு, கொட்டையூர்லேருந்து வரேன், திருவள்ளூர் மாவட்டம்.
நான் இப்போ சஷ்டிக்கு வர்றேன். போன முத வருஷத்தை விட எல்லாம் இதாக இருந்துச்சு. இப்போ நல்லா எடுத்து வசதியா பாத்ரூம் லெட்டின்னு படுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் மேலும் மேலும் முருகன் பெருமான் ஒரு வீடே மக்களுக்கு கோடி மக்களுக்கு வீடு கொடுத்துருக்காரு. படுக்க நல்ல வசதி கொடுக்காரு. பால் வர்றதை நான் இருக்கிறேன். நல்லா வருஷம் வருஷம் எல்லா மக்கள் பூரா அமுத மமுத வர்றதும் சாப்பிடாம பால் வர்றதும் எல்லாமே இருக்கிறாங்க. எல்லாமே நல்லா செய்யறாங்க, வைக்கிறாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் என்னன்னா, பால் வர்றதுக்கு இருக்கிறவங்களுக்கு அந்த மயக்கத்துல நிக்கையில அவங்களுக்கு வந்து பால் வந்து கரெக்ட் டயத்தில் கொடுக்க மாட்டாங்க. அது ஒண்ணுதான். மற்றபடி வருஷம் நிக்கையிலே வந்து சாப்பிட்டவங்க சாப்பிடாதவங்கன்றது அந்த ஒண்ணு இருக்குது. மற்றபடி எல்லாம் நல்லா செய்யறாங்க. நானா இந்த இடத்துக்கு நான் வரையில விரதம் இருக்கையில இடமே இல்லை தங்குறதுக்கு. ஏதோ ஒரு இடம் அந்த கோயில் அம்மா திருக்கல்யாணம் நடக்கிற இடத்துல கொள்ள பேர் படுத்து எந்திரிச்சாங்க. இன்னைக்கு பார்த்தா மேலும் மேலும் இன்னும் மேலும் எங்களுக்கு கடவுள் வந்து எங்களுக்கு வீடுங்க கொடுப்பாரு படுக்கிறதுக்கு. எல்லா சனம் நல்லபடியா இருந்து சாமி கும்பிட்டு புறப்படுது. நாங்களும் இப்ப சூரசம்ஹாரம் முடிஞ்சு வர்றோம். என் பிள்ளைக்கு குழந்தை பிறக்கணும்னு வைராக்கியத்துல வந்துகிட்டே இருக்கு இன்ன வரைக்கும். அவர் எனக்கு நிறைவேற்றுவார் நம்பிக்கை எனக்கு இருக்கு. என் உயிரே அவர்தான். என் பேர் பாமா.
முருகனுக்கு அரோகரா. ஏ ஆறு படையில சிறப்பான படை பழனி முருகன், திருச்செந்தூர் முருகத்துல அந்த ஆறு படை முருகன்ல திருச்செந்தூர் முருகன் செல்வ தள்ளி கொடுத்து எல்லா மக்களும் சீரும் சிறப்புமா பரிபூரணமா விழாவை கொண்டாடுறான். அந்த முருக கடவுளுக்கு எல்லாம் பயம் பத்திரியோட எல்லா மக்களுக்கும் குழந்தை குட்டியை நல்ல காரியங்கள், கல்யாணங்கள், மதுரை எல்லாம் சிறப்பாக நடக்கணும். அதுபோல அந்த முருகனை ராம உன்னை பாடுகிறேன். குண்டுருகி வேல் வாங்கி நின்ற மகன் ஒன்று, ஏரிமையை ஏறி விளையாடும் முகன் ஒன்று, ஈசருடைய ஞானமொழி பேசும் முகன் ஒன்று, ஊருமடி காலுவினை தீர்த்த முகன் ஒன்று, ஆறுபடை சூரனை வகுத்த முகன் ஒன்று, பள்ளிய மடங்குளுர வந்த முகன் ஒன்று, ஆறு முகமான பொரு நீயருள வேண்டும். ஆதி அருணாசல அமர்ந்த பெருமாளே, திருச்செந்தூர் முருகா, எல்லோரும் சிறப்பாக கொண்டாடுறோம். அரோகரா அரோகரா அரோகரா. மாசானம் பிள்ளை.
நான் பத்து வருஷமா இந்த முருகனை வேண்டி சஷ்டி விரதம் இருக்கேன். அதோட நான் காசிக்கு போய் நான் நல்லபடியா வந்து நான் என் மக்கள் பத்து வருஷமா என் மகள்களுக்கு குழந்தை இல்லைன்னு நான் இருந்தேன். நல்லபடியா குழந்தை வந்து எல்லாம் நல்லபடியா இருக்கும். நல்லா கஷ்டமெல்லாம் தீர்ந்துருச்சு. இவர்கிட்ட வந்து எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. நான் நல்லா இருக்கிப்பா. பஞ்சவர்ணம்.
நீரணிந்தால் வந்தமர்ந்த மூத்தவளும் வழி பார்த்து போய்விடுவாள். அந்த நேரம் பார்த்திருந்த அன்னை செல்வம் ஓடி வந்து, அந்த நேரம் பார்த்திருந்த அன்னை செல்வம் ஓடி வந்து
திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சூரசம்ஹார விழா இன்று மாலை நடைபெறவிருக்கிறது. மாவட்ட நிர்வாகம் சார்பில் குடிநீர், மருத்துவம், பாதுகாப்பு உள்ளிட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. லட்சக்கணக்கில் பக்தர்கள் திரண்டுள்ளதால் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சிசிடிவி கேமராக்கள், ட்ரோன்கள் பொருத்தப்பட்டு மக்களினுடைய பாதுகாப்பிற்காக முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. மருத்துவ உதவி மற்றும் ஆம்புலன்ஸ் வசதி போன்ற மருத்துவ வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. திருச்செந்தூரில் இன்று மாலை நடக்கவிருக்கும் சூரசம்ஹார நிகழ்விற்காக வெளியூர்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். வேண்டுதல், நேர்த்து கடன்களை நிறைவேற்றுவதற்காக திருச்செந்தூரில் பக்தர்கள் குவிந்துள்ளனர். தற்போது திருச்செந்தூரில் பக்தர்கள் குவிந்துள்ள காட்சிகளை பார்த்து வருகிறோம். முருகனை தரிசிப்பதற்காக பல்வேறு பகுதிகளில் இருந்து திருச்செந்தூரில் பக்தர்கள் குவிந்துள்ளனர். இன்று மாலை திருச்செந்தூரில் உள்ள கடற்கரையில் சூரசம்ஹார விழா நடைபெறவிருக்கிறது. கடற்கரையில் இருக்கக்கூடிய மக்களின் பாதுகாப்பிற்காக நீச்சல் நிபுணர்களும் வரவழைக்கப்பட்டுள்ளனர். தூய்மை பணிக்காக தூய்மை பணியாளர்களும் அங்கு வரவைக்கப்பட்டுள்ளனர். மக்கள் வெள்ளத்தில் கந்த சஷ்டி விழா நடைபெறவிருக்கிறது. இன்று கா இன்று காலை முதலே பக்தர்கள் குவிந்த வண்ணம் இருக்கின்றனர். படகுகளுடன் நீச்சல் நிபுணர்களும் தயார் நிலையில் இருக்கின்றனர். பக்தர்கள் இறங்கும் இடத்திலிருந்து கோயில் வரை நாற்பத்தி ஐந்து இலவச பேருந்து வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. திருச்செந்தூர் கோவில் மற்றும் கடற்கரையின் ட்ரோன் காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். காட்சிகளில் கடற்கரைக்கு அருகேயும் கோயிலுக்கு அருகேயும் பக்தர்கள் குவிந்திருக்கக்கூடிய காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
கண்டபிணி ஓடிவிடும்,
ஆறு நாட்கள் கடும் விரதம் இருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து
கந்தன் திருநீரணிந்தால்
பக்தர்கள் திருச்செந்தூர் கோவிலில் குவிந்த வண்ணம் உள்ளனர்.
குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி கந்தன்
திருச்செந்தூரில் பக்தர்கள் இருப்பது குறித்தும் என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பது குறித்தும் நம்முடைய செய்தியாளர் மருது அழகராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மருது. வணக்கம் மருது, அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன, பக்தர்கள் என்ன மனநிலையில் இருக்காங்கிறது குறித்து கூடுதல் விவரங்களை தாருங்கள்.
திவ்யா, உலக பிரசித்தி பெற்ற திருச்செந்தூர் முருகன் பெருமானின் கந்தசஷ்டி திருவிழா என்பது கடந்த ஒரு வார காலமாக துவங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவில் மிக முக்கிய நிகழ்வாக சூரசம்ஹாரம் நிகழ்வு என்பது இன்று மாலை சரியாக ஆறு மணிக்கு நடைபெற இருக்கிறது. இதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு திருச்செந்தூரில் குவிந்திருக்கிறார்கள். நேற்று இரவு முதலே ஏராளமான பக்தர்கள் திருச்செந்தூரை நோக்கி வண்ணம் இருக்கிறார்கள். இதற்காக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், தெற்கு ரயில்வே சார்பாக பல்வேறு வகையான கூடுதல் போக்குவரத்து வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தெற்கு ரயில்வே சார்பாக தாம்பரத்திலிருந்து திருச்செந்தூருக்கும் நெல்லைக்கும் சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. அதே போன்று திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கும் முன்பதிவு இல்லா சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. அதே போன்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பாக சுமார் நானூத்தி ஐம்பது அரசு சிறப்பு பேருந்துகள் என்பது இயக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இந்த பேருந்துகள் என்பது இயக்கப்படுகிறது. அவ்வாறு வரக்கூடிய பேருந்துகள் திருச்செந்தூர் நுழைவு பகுதியாக இருக்கக்கூடிய குமார பகுதி பகுதியில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு அங்கேயே பொதுமக்கள் இறக்கிவிடப்படுவார்கள். அங்கிருந்து கோவில் நிர்வாகம் சார்பாக இந்த முறை நாற்பத்தைந்து மினி பேருந்துகள் என்பது தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. அங்கு வரக்கூடிய பக்தர்களை அங்கிருந்து அந்த மினி பேருந்து மூலம் கோவில் அருகே கொண்டு வந்து விடும் பணி என்பது தற்போது துவங்கி நடைபெற்று வருகிறது. இதனால் கோவிலை சுற்றி எந்த ஒரு போக்குவரத்து பாதிப்பும் ஏற்படாத வகையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் இந்த முறை இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள் என கோவில் நிர்வாகம் தரப்பை தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த முறை விஐபி மற்றும் முக்கிய பிரமுகர்களுக்கு வழங்கப்படும் அந்த அடையாள அட்டை முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக ஏற்கனவே மாவட்ட நிர்வாகம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தற்போது வரை ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இந்த திருச்செந்தூருக்கு வந்திருக்கிறார்கள் என்ற முதற்கட்ட தகவலானது வெளியாகி இருக்கிறது. பல லட்சம் பேர் பங்கேற்கக்கூடிய இந்த திருவிழாவிற்காக மாவட்ட நிர்வாகம், மாவட்ட காவல்துறை மற்றும் இந்து அறநிலையத்துறை இணைந்து பல்வேறு வகையான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பொதுமக்கள் பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிவறை உள்ளிட்ட பல்வேறு வகையான வசதிகளும் இங்கு கூடுதலாகவே செய்யப்பட்டிருக்கிறது. காலை முதலே வெயிலின் தாக்கம் என்பது மிக குறைவாகவே இருக்கிறது. ஏனென்றால் வந்து மழை கடந்த இரண்டு தினங்களாகவே மழை பெய்து இருந்த காரணத்தால் தற்போது வெயிலின் தாக்கம் என்பது மிக குறைவாகவே இருக்கிறது. இதனால் பொதுமக்கள் தங்கள் குடும்பத்தினரோடு கோவில் கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. எங்கு கடற்கரை முழுவதும் எங்கு பார்த்தாலும் பக்தர்களின் தலையாய் நிறைந்திருக்கக்கூடிய காட்சிகளையும் அங்கு நீராடக்கூடிய காட்சிகள் என்பது நம்மால் பார்க்க முடிகிறது. திருச்செந்தூர் பொறுத்தவரை இந்த திருச்செந்தூர் கோவில் அறுபடை முருகன் கோவிலிலே மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த திருச்செந்தூர் கோவில் என்பது கடற்கரை ஓரம் அமைந்திருக்கிறது. ஆக கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் கண்டிப்பாக இந்த கடற்கரையில் நீராடுவது வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அவ்வாறு நீராடக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு கடற்கரையில் நீராடும் போது ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்படாமல் இருக்கும் வகையில் தீயணைப்புத்துறை மற்றும் தமிழ்நாடு கடலோர காவல்படை சார்பாக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இங்கு சுழற்சி முறையில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்புத்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். மேலும் ஸ்கூபா டைவிங் எனக்கூடிய அந்த அதிநவீன அதிக ஆழ்கடலுக்கு நீந்தி மீட்கக்கூடிய அந்த வீரர்களும் இந்த இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஏராளமான இருக்கக்கூடிய இந்த பகுதியில் எதிர்பாராத விதமாக எந்த ஒரு அசம்பாவிதமோ அல்லது அலையில் அடித்துச் செல்லும் பட்சத்தில் அவர்கள் உடனடியாக மீட்கும் பணிகள் என்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கூடுதலாக ஐந்திற்கும் மேற்பட்ட படகுகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கண்காணிப்பு பணி என்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கடற்கரையில் கிட்டத்தட்ட ஏராளமான பக்தர்கள் நீராடி வருகிறார்கள். மேலும் கடற்கரையிலிருந்து நூறு முதல் நூற்றி ஐம்பது மீட்டருக்கு ஒரு கயிறானது கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கயிறை கடந்து எந்த பக்தர்கள் சென்றாலும் உடனடியாக படகு மூலம் அவர்கள் மீட்கப்பட்டு உடனடியாக கரைக்கு கொண்டு வரும் பணி என்பது அங்கு கூடிய தீயணைப்புத்துறை வீரர்கள் என்பது ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் ஏராளமான பக்தர்கள் இங்கு வருவதன் காரணமாக கோவில் நிர்வாகம் சார்பாக இருபத்தி நான்கு மணி நேரமும் பக்தர்களுக்கு அன்னதானம் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இது தவிர தனியார் நிறுவனங்கள் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் ஆங்காங்கே அன்னதானங்கள் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. சரியாக ஆறு மணிக்கு இந்த சூரசம்ஹார நிகழ்வு என்பது நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த நிகழ்வு சூரனை சூரனை முருகப்பெருமான் வதம் செய்யக்கூடிய அந்த காட்சியை காண்பதற்காக இப்போது தற்போது இருந்த ஏராளமான குடும்ப பக்தர்கள் தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் கடற்கரையை காத்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்விற்காக தமிழ்நாடு இந்து அறநிலையத்துறை அமைச்சர்கள், அதிகாரிகள் பலர் இங்கே முகாமிட்டிருக்கிறார்கள் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் இந்த பகுதியில் முகாமிட்டு தொடர்ந்து அதற்கான பாதுகாப்பு பணியை, கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். தொடர்ந்து பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் எந்த ஒரு தங்கு தடை இல்லாமல் சாமி தரிசனம் செய்து வீடு திரும்பும் வகையில் அனைத்து வகையான ஏற்பாடுகளையும் செய்து இருப்பதாக காவல்துறை மற்றும் இந்து அறநிலையத்துறை தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் சுமார் முன்னூறு கோடிக்கு மேல் புனரமைப்பு பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. அதாவது புனரமைப்பு பணி நடைபெறும் பகுதிகளுக்கு பக்தர்கள் சென்று விடாத வகையில் அங்கு அந்த தடுப்புகள் என்பது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தடுப்புகளை தாண்டி பொதுமக்கள் போய் ஏதேனும் ஆபத்து சிக்கும் வகையில் ஏதேனும் சம்பவம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த கண்காணிப்பு பணி என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த பகுதி மூலமாக தடுப்புகள் என்பது ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக அங்கு இருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் வெளியூரிலிருந்து வரக்கூடிய பக்தர்களுக்காக இங்கே தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறை மற்றும் இந்து அறநிலையத்துறை சார்பாக அங்கங்கே அறைகள் என்பது இருக்கிறது. இது தவிர தனியார் அறைகள் அனைத்துமே முழுமையாக நிரம்பியிருக்கிறது. ஒவ்வொரு அறையுமே குறைந்தபட்சம் மூன்றாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை கட்டண வசூல் நடைபெறுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. பல பக்தர்கள் தமிழிடமே நேரடியாக அந்த குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். இந்த திரு கந்தசஷ்டி திருவிழாவை முன்னிட்டு இங்கு இருக்கக்கூடிய அந்த தனியார் விடுதிகளின் கட்டணம் என்பது கணிசமான அளவு உயர்ந்திருப்பதாகவே பொதுமக்களும் பக்தர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் கூடுதலான கட்ட தனியார் விடுதிகள் வசூலிக்க வசூலிப்பதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் அரசு சார்பாக பல அடுக்குகளில் இந்த தனியார் கட்டுமான விடுதிகள் என்பது கட்டுமான பணி என்பது நடைபெற்று வருகிறது. அடுத்த ஆண்டுகளுக்கு முழுமையாக முடிக்கப்படும் என கோவில் நிர்வாகம் தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். கூடுதல் முடிவாக அடுத்த ஆண்டு நிறைவு பட்சத்தில் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அது பெரும் உறுதுணையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாக இந்த கந்தசஷ்டி திருவிழாவை பொறுத்தவரை தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளில் இருந்தும் வருவார்கள். குறிப்பாக சிங்கப்பூர், மலேசியா, கனடா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பல்வேறு வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்களை சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார்கள். செய்யக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் கடற்கரையில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த கந்தன சூரனை வதம் செய்யக்கூடிய நிகழ்வை காண்பதற்காக காத்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது.
கடற்கரையில செய்யப்பட்டிருக்கக்கூடிய முன்னேற்பாடுகள் குறித்து சொல்லுங்க.
நிச்சயமாக அந்த சூரனை வதம் செய்யக்கூடிய நிகழ்வு என்பது இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் அமைந்திருக்கக்கூடிய அந்த கடற்கரை ஓரம் தான் நடைபெறுகிறது. இந்த கட திருச்செந்தூர் கந்தசஷ்டி மண்டபத்திலிருந்து ஐயா கோயில் வரை இருக்கக்கூடிய சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் கடற்கரையில் ஏராளமான பொதுமக்கள் காத்திருக்கிறார்கள். இந்த கடற்கரையில் தான் நாலு தலைகளை வதம் செய்யக்கூடிய நிகழ்வு என்பது நடைபெறும். ஆகையால் சாமி வரும் வழி மற்றும் பொதுமக்கள் தங்கும் இடம், தங்கும் நிற்கும் இடம் என தனித்தனியாக தடுப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒருவர் ஒருவர் ஒன்றன் ஒன்று மோதிக்கொள்ளாத வகையிலும் கூட்ட நெரிசல் சிக்காத வகையிலும் தடுப்புகள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இரும்பு தடுப்புகளாக அமைக்கப்பட்டு உயர்மட்ட கோபுரங்களும் அமைக்கப்பட்டு தொடர்ந்து கண்காணிப்பு பணி என்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஏனென்றால் வந்து கடற்கரையில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் குவியும் பட்சத்தில் அதில் இருக்கக்கூடிய பகுதியில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது, கூட்ட நெரிசலில் பக்தர்கள் யாரும் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பதாக காவல்துறை மற்றும் இந்து அறநிலையத்துறை தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். பொதுமக்கள் கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இங்கு வரும் பட்சத்தில் தள்ளுமுள்ளோ அல்லது இட நெருக்கடி ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக ஒரு குறிப்பிட்ட அளவில் மட்டுமே அந்த நேரத்தில் கடற்கரைக்கு அனுமதிக்கப்படுவார்கள். மற்ற அனைவரும் கரையில் இருக்கும் வகையில் அது கரைக்கு கோவிலை சுற்றி இருக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்காக கோவிலை சுற்றியும் ரத வீதிகள் மற்றும் பல்வேறு தெருக்களில் பார்க்கிங் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் எல்இடி திரைகள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. என்றால் அனைவருமே நேரில் சாமியை கண்டு களிக்க முடியாது. ஆகையால் எல்இடி திரைகளை கண்டுகளிக்கும் வகையில் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் புதிய தலைமுறை தொலைக்காட்சி சார்பாக தரிசனம் மற்றும் புதிய தலைமுறை தலைமுறை தொலைக்காட்சி மற்றும் புதிய தலைமுறை டிஜிட்டலில் சிறப்பு நேரலைக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. நான்கு நான்கு மணி முதல் தொடர் நேரலை என்பது வழங்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதற்காக பிரத்யேக ஏற்பாடுகளையும் புதிய தலைமுறை செய்தி செய்திருக்கிறது. தொடர்ந்து இந்த பக்தர்கள் ஏராளமான இங்கு வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடியாது. பக்தர்களின் பொருட்களை உடமைகளை பாதுகாக்கும் வகையில் சுமார் நான்காயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இது மட்டுமில்லாமல் சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கட்டுப்பாட்டு அறை தனியாக திறக்கப்பட்டு தொடர்ந்து கண்காணிப்பு பணி என்பது ஈடுபடுத்தப்படுகிறது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நாலாயிரம் போலீசார் கொண்டு வரப்பட்டு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அழைத்து வரப்பட்டு தொடர்ந்து கண்காணிப்பு பணி என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் பொதுமக்களின் உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும், குழந்தைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என தொடர்ந்து ஒலிபெருக்கியில் அறிவுரைகள் என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இது மட்டுமல்லாமல் கடற்கரை ஓரங்களில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் வழங்கும் வகையில் ஆங்காங்கே குடிநீர் தொட்டிகளும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் அமைக்கப்பட்டு தொடர்ந்து கண்காணிப்பு பணி என்பது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. திவ்யா,
இன்று மாலை சூரசம்ஹார விழா எத்தனை மணிக்கு தொடங்குகிறது? அந்த விழாவையொட்டி அங்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதை பற்றி சொல்லுங்க.
நிச்சயமாக தற்போது முருகப்பெருமானுக்கு கோவில் வளாகத்திற்கு சிறப்பு அபிஷேகங்கள் என்பது நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து மதியத்திற்கு மேல் முருகப்பெருமான் அருகில் இருக்கக்கூடிய கந்தசீத்த மண்டபத்திற்கு கொண்டு வரப்பட்டு அங்கு சிறப்பு ஆராதனைகள், சிறப்பு அபிஷேகங்கள் என்பது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து புறப்படக்கூடிய முருகப்பெருமான் கடற்கரையில் இருக்கக்கூடிய சூரனை வதம் செய்யக்கூடிய நிகழ்வு என்பது நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சூரனை நான்கு தலைகளை வதம் செய்யக்கூடிய நிகழ்வு என்பது நடைபெறுவதாக முதற்கட்ட தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆகிய நாலு தலைகளை வதம் செய்யும் வகையில் அதற்கான ஏற்பாடுகள் கோவில் நிர்வாகம் தரப்பில் செய்யப்பட்டிருக்கிறது. சரியாக ஆறு மணிக்கு இந்த நிகழ்வு நடைபெறும். ஆறு மணி முதல் ஆறு முப்பது மணிக்கு இந்த நிகழ்வு முழுமையாக முடிக்கப்பட்டு முடிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் சுவாமி அங்கு அபிஷேகங்கள் செய்யப்பட்ட பிறகு மீண்டும் கோவிலை நோக்கி வந்து வீதி உலா என்பது நடைபெறும் என கோவில் நிர்வாகம் தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். திவ்யா.
இணைப்பில் இணைந்தமைக்கு நன்றி மருது. திருச்செந்தூர் சூரசம்ஹார விழா இன்று மாலை நடைபெறவுள்ள நிலையில் திருச்செந்தூரில் பக்தர்கள் குவிந்த வண்ணம் இருக்கின்றனர். இன்று மாலை முதல் திருச்செந்தூரில் சூரசம்ஹார விழாவினை கண்டுகளிக்க புதிய தலைமுறை டிஜிட்டல் நேரலையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். திருச்செந்தூரில் நடைபெறவிருக்கும் சூரசம்ஹாரத்தை இன்று மாலை மூன்று மணி முதல் பார்க்கலாம் நேரலையில்.
பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுத்தி வைத்து சந்தனத்தை குழைத்தெடுத்து மேனியிலே பூசி வைத்து, பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுத்தி வைத்து சந்தனத்தை குழைத்தெடுத்து மேனியிலே பூசி.
tiruchendurin kadalorathil செந்தில் நாதன் அரசாங்கம்
கடலோடு போட்டி போடும் பக்தர்கள்.
தினமும் கூடும் தெய்வாம்சம்.
திருச்செந்தூர் கடற்கரையில் சூரவதம்.
தண்டாயுதபாணிக்கு, திருச்செந்தில் ஆண்டவருக்கு வெற்றிவேல்.
வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல்
கருணைக் கடலே என கந்தனை நாடும் பக்தி உள்ளங்கள்.
வீரவேல்.
soorasamharam.
நீயாடும் அழகைக் கண்டு.